மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அடுத்த சில மணி நேரத்தில் இந்தியாவை எதிர்பார்த்து காத்திருக்கும் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார். அடுத்த சில மாதத்தில் பொது தேர்தல் நடக்க உள்ள வேளையில் தேர்தலில் வெற்றி வாய்ப்புகளை அதிகரிக்க மத்திய அரசு கட்டாயம் இடைக்கால பட்ஜெட் அறிக்கையில் அறிவிப்புகளை வெளியிடும் என்பது மக்கள் மத்தியில் இருக்கும் முக்கிய கருத்து. ஆனால் மோடி தலைமையிலான அரசு இந்த இடைக்கால பட்ஜெட்டை எப்படி கையாளப் போகிறது என்பது மிகவும் முக்கியமான கேள்வியாக உள்ளது. இதே வேளையில் இந்த இடைக்கால பட்ஜெட்டில் தமிழகத்தின் மீதான எதிர்பார்ப்பு என்ன? மத்திய அரசு நடப்பு நிதியாண்டுக்கு மூலதன செலவினத்திற்கு சுமார் 10 லட்சம் கோடி ரூபாய் என்ற பெரும் தொகையை எப்போதும் இல்லாமல் அதிகப்படியான தொகையை ஒதுக்கீடு செய்தது. மூலதன செலவின் தொகை கடந்த 4 வருடமாக ஒவ்வொரு ஆண்டும் 30% அதிகரித்து வருகிறது. இந்த அளவீடு தொடர்ந்தால் மத்திய அரசு 2024 டு 2025ஆம் ஆண்டு நிதியாண்டில் 13 முதல் 14 லட்சம் கோடி ரூபாய் அளவிலான நிதியை ஒதுக்கீடு செய்ய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் சந்தை கணக்கின்படி இந்த ஆண்டு 10.2 லட்சம் கோடி ரூபாய் அளவிலான நிதியை ஒதுக்கீடு செய்யும் என கணக்கிடப்பட்டுள்ளது. கணக்கிடப்பட்டபடி 10 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டால் சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்ய அனுமதி கிடைக்கும். எய்ம்ஸ் மதுரை, செங்கல்பட்டு, திண்டிவனம், திருச்சி GST விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கான நிதியும் கிடைக்கும். நீண்ட காலமாக முன்மொழியப்பட்ட புதிய ரயில் பாதை மேம்பாட்டு விரிவாக்க பணிகளுக்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இதேபோல் தற்போது ஆய்வுப் பணிகள் துவங்கப்பட்டு உள்ள கரூர் மற்றும் கோயமுத்தூர் இடையே பெரும் பகுதி இருவழிச்சாலையை ஆறு வழிச்சாலையாக மாற்றும் பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்படும். இதே வேளையில் இது இடைக்கால பட்ஜெட் என்பதால் பெரிய அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படாது.